அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
இந்திய நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு விவாதம், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் காரசார விவாதம்.
ம்.
இம்பர்ஃபெக்ட் ஷோவில்
ஒத்தி வைக்க முடியாது. விவாதிச்சிருவோமா?
ஓகே ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Imperfect show ஒத்திவைப்புங்கிறதே கிடையாது.
ம்.
யார் இருந்தாலும் இல்லாட்டியும் இங்க ஷோ நடக்கும்.
ம்.
சரி, திமுக வருவோம்.
சரி.
சட்டமன்றம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. திமுக வந்து வாக்குறுதிகள் 100% நிறைவேற்றிட்டாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம். தெரியும்.
இருந்தா கூட வந்து சில பேர் நிறைவேற்றவே இல்லைன்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க.
பொய் சொல்றாங்க.
இப்ப யார் குற்றம் சாட்டியிருக்காருன்னா பகுதி நேர ஆசிரியர்கள்.
ம்ஹ்ம்.
அதிமுக ஆட்சி காலத்துல இருந்தே எங்களுக்கு நிரந்தரமான பணி வேணும்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணாங்க. மொத்தமா ஒரு 16,000 பேர் இருந்தாங்க. 16,450 பேர் இருந்தாங்க. மாசம் எவ்வளவு உங்களுக்கு ஊதியம்னா 12,000 ரூபா.
ம்.
12,000 ரூபா இந்த காலகட்டத்துக்குலாம் ஒரு மாசத்தை குடும்பத்தை சமாளிக்கிற அளவுக்கு வருமானம் அதுல பத்துமானா நிச்சயம் பத்தாதுதான்.
ம்.
அதை கொடுத்துட்டு நீங்க மாணவர்களை டீச் பண்ணுங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்துல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க போராட்டம் பண்ணாங்க. திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்குறுதி புத்தகத்துல 181வது ஒரு வாக்குறுதியா அது இருந்திருக்கு.
அதுவும் ம். ஆமா. 100% தானே சொன்னாங்க. 100க்குள்ள இருக்கிறது மட்டும் தான் முடிச்சிருப்பாங்களோ?
ஓ, இது புது விளக்கமா இருக்கு.
180 நம்மளே எடுத்து குடுக்குறோம் போல அவங்களுக்கு.
இது 181 தானே.
ஆனா வந்து ஆசிரியர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் குடுக்குறோம்னு சொல்ற திமுக, எதிர்க்கட்சியா இருந்தப்ப பகுதி நேர ஆசிரியர்களுக்கு இப்படி பண்றீங்களேன்னு அதிமுகவ கேள்வி கேட்ட திமுக இன்னைக்கு வாய மூடிட்டு இருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து கோட்டையை முட்டிடுவோம்னு சொல்லிட்டு 5000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்திருந்தாங்க சென்னைக்கு.
ம்.
வந்துட்டு இருந்தப்பவே வந்து அவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணி ராஜரத்னம் ஸ்டேடியத்துல வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு டிசம்பர் 6ஆம் தேதி ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் போச்சு, அது தோல்வியில முடிஞ்சுது. அதற்கு பிறகு தான் நாங்கள் கோட்டையை முற்றிட போறோம்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா 3 வருஷம் ஆயிருச்சு.
ம்.
இப்ப எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா 12,000 பேர் தான் இருக்காங்க அவங்க. இதுல 12,000 வாங்கிட்டு எப்படிங்க ஃபேமிலி நடத்த முடியும்?
ஓகே.
இது ஒரு அமைச்சர் பெருமக்களோ இல்லை ஏன் மாவட்ட செயலாளரோ 12,000 கொடுத்து நீங்க குடும்பத்தை ரன் பண்ண முடியும்னா அவங்களால ரன் பண்ண முடியுமா?
ம். முடியாதுதான். இதெல்லாம் வந்து கவனிக்கணும். எப்பவுமே ஆசிரியர்களும், அரசு பணியாளர்களும் எங்க பக்கம் தான் சொல்லிட்டே இருக்காங்க திமுகல. பட் அவங்களோட கோவமும் ஒரு பக்கம் இருந்துகிட்டு தான் இருக்குது.
ஏற்கனவே அரசாங்க ஊழியர்கள் அறிக்கை கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா?
ம்.
திமுக எதிர்கட்சி ஆகணும்னு ஆசைப்பட்டு அதை நிறைவேற்றி வைக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்னா சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
தமிழ்நாடு சட்டமன்றத்துல அறிவிப்பு வரும்னு எதிர்பார்த்தாங்க, ஆனா வரல.
சரி. ம். வரல. ஆனா வேற ஒரு அறிவிப்ப வந்து முதலமைச்சர் M. Stalin இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. தமிழ் தாத்தா U.Ve. Saminathar அவரோட பிறந்த தினத்தை இனிமே வந்து தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளா கொண்டாடுவோம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காரு. அதை தாண்டி நிறைய விவாதங்கள் இன்னைக்குமே போயிருந்துச்சு. அதுவும் குறிப்பா அதானி பத்தி அந்த முதலமைச்சரே வந்து இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருந்தாரு. நான் வந்து அதானியை சந்திக்கல, அவரும் என்னைய பார்க்கல. அது மட்டும் இல்லாம அதானி முதலீடுகள் பத்தி அமைச்சர் செந்தில் பாலாஜி ஏற்கனவே அறிக்கை கொடுத்துட்டாரு. இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, அதானி நிறைய முறைகேடு பண்ணியிருக்காரு, அதை வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வேணும்னு நாங்க வலியுறுத்துறோம். இதையே பாமகவும் பாஜகவும் வலியுறுத்துவீங்களா, ஆதரிப்பீங்களா இந்த கோரிக்கையை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. ரெண்டு பேரும் ஒன்னும் பதில் சொல்லல.
ராமதாஸ் சொல்லுவாரே.
சொல்லுவாரு பொறுமையா, அன்னைக்கு தானே சொல்லியிருக்காங்க.
நேத்து தமிழ்நாடு சட்டமன்றத்துல இந்த டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தை பத்தி காரசாரமா விவாதம் வந்து நடந்தது. துரைமுருகன் வந்து பேசுனதுக்கு ஆனா ஒன்னா அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கோவலாம் பட்டிருந்தாரு.
ஆமா.
நேற்று ஈவினிங் வந்து முதலமைச்சர் M. Stalin பதில்லாம் சொல்லியிருக்காரு. கேள்வியும் கேட்டிருக்காரு அதிமுகவை.
ம்.
எடப்பாடி ஆட்சி காலத்துலதான், அதிமுக ஆட்சி காலத்துலதான் மாநில அரசு கிட்ட அந்த சுரங்க உரிமையை மத்திய அரசுக்கு அந்த மசோதா மூலமா நிறைவேற்றி கொடுத்தது அதிமுக தான். அதனாலதான் அந்த டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் வந்து மத்திய அரசு கண்ட்ரோல்ல போயிடுச்சு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. சொன்னதுக்கு அப்புறம் என்ன கேக்குறாருன்னா, முழு பூசணிக்காய் நீ கட்டுச்சோத்துல வந்து கட்டினீங்கன்னா மறைக்கலாம் முடியாதுங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாரு.
ஓ.
இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பதிலும் சொல்லியிருக்காரு.
ஆமா. எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்து என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து இப்ப நாங்க வந்து இவ்வளவு நாள் ஏன் அமைதியா இருந்தீங்க இந்த விவகாரத்துலன்னு கேட்டா, அப்படியே அதிமுக மேல பழிய போட்டு திசை திருப்ப பாக்குறாங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல யாருக்கு வேணாலும் உரிமம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. அதை தவிர்க்கணும்னு சொல்லி தான் நாங்க நாடாளுமன்றத்துல பேசணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் கனிமொழி வந்து ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காங்க, திமுக எம்பி. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, அதுல இந்த மாதிரி கனிம வளத்தை நீங்க சொன்ன மாதிரி இந்த மத்திய அரசு தான் அதுக்கான உரிமத்தை கொடுப்பாங்கங்கிற ஒரு மசோதாவை கொண்டு வந்தாங்க. அப்ப நாங்கெல்லாம் எதிர்த்தோம், அதிமுக ஆதரிச்சதுனாலதான் இந்த பிரச்சனையே வந்திருக்கு. முதலமைச்சர் எதையுமே ஆதாரம் இல்லாம பேச மாட்டாரு, அதிமுக தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கிறது பதிவா போட்டிருக்காங்க.
ஓகே, இன்னொரு பக்கம் நிறையா மாமன்ற உறுப்பினர்கள் தங்களோட தொகுதிக்கு தேவையான கோரிக்கைலாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுல வந்து செல்வ பெருந்தகை ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில முல்லை நகர், அஷ்டலட்சுமி நகர் போன்ற நிறைய நகர்களுக்கு திருப்புகழ் கமிட்டி பரிந்துரைப்படி நீங்க மழைநீர் வடிகால் அமைச்சு கொடுக்கணுங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாரு.
ம்.
அந்த அமைச்சு கொடுத்தாதான் அடுத்த டைம் எம்எல்ஏ ஆக முடியுங்கிறதையும் வச்சிருந்தாரு.
ம்.
உடனே துரைமுருகன் எழுந்திருச்சு சர்க்காசம் பதில் சொல்லுவார்ல, அடுத்த டைம் நீங்க ஆகுறது ஆகாது எங்க கையில தான் இருக்கு, திருப்புகழ் இல்ல திருவாசகம் அமைச்சரும் அதை நாங்க செயல்படுத்துவோம், இதெல்லாம் குறைச்சல் இல்லைங்க.
ஆ. ஆகா. ஆமா, திருப்புகழ், திருவாசகம், அடுத்து என்ன சொல்லுவாரோ தெரியல. சரி, அதே மாதிரி அந்த சாத்தனூர் அணை விவகாரம், அதை பத்தி முதல்வர் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. அதிமுக ஆட்சி காலத்துல செம்பரம்பாக்கம் ஏரியை நீங்க சொல்லாம திறந்து விட்டதுனால 200க்கும் அதிகமான உயிர்கள் பலியாச்சு. நாங்க படிப்படியா, அதுவும் முன்னறிவிப்பு 5 முறை முன்னறிவிப்பு சொல்லி தான் சாத்தனூர் ஏரிய அந்த அணையை வந்து திறந்து விட்டோம். அதனால வந்து எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை, உயிரிழப்புகள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஒரே ஒரு கட்டண பாலம் மட்டும் தான் 3 மாசத்துக்கு முன்னாடி கட்டின பாலம் மட்டும் தான் சேதமாயிருக்கு.
ஆமா.
அது ஏதோ எதிர்கட்சிகள் சேதமாயிடுச்சுன்னு டென்ஷன் பண்றாங்க கிளையர் நினைக்கிறாங்க அவங்க.
கார்த்திகை மாசம்னாலே எல்லார் வீட்டு முன்னாடியும் வந்து தீபம்லாம் ஏற்றி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நிறைய வீடுகள்ல இப்பயும் வந்து பார்க்க முடியுது. தீபத்துக்கு பேர் போன ஊர்னா அது திருவண்ணாமலை தான். மண் சரிவுலாம் வந்து ஏற்பட்டிருக்காங்க. இந்த முறை எப்படி நடத்த போறீங்கிற மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபுட்ட கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதற்கு 3 பேர் கொண்ட கமிட்டியெல்லாம் அமைச்சு ஆய்வெல்லாம் பண்ணி அந்த அறிக்கையை முதலமைச்சர்கிட்ட சமர்ப்பிச்சிருக்காங்களாம். அதன்படி நாங்கள் வந்து செயல்படுத்துவோன்றாங்க. சுமார் 350 கிலோ கொப்பரை, 450 கிலோ நெய் இதெல்லாத்தையும் மேலே எடுத்துட்டு போக போறாங்களாம். மனித சக்தியை வந்து பயன்படுத்தி 40 லட்சம் மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க.
ஓகே.
நல்லபடியாக நாங்க நடத்தி முடிப்போம். துணை முதலமைச்சர் உதயநிதி அங்க போய் ஆய்வெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காருங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஓகே. அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட குடமுழக்கு விழா எப்ப அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்குமே வந்து 63 திருப்பணிகள் இப்ப நடந்துகிட்டு இருக்காம். அதெல்லாம் சீக்கிரமா முடிச்சுட்டு அடுத்த டிசம்பருக்குள்ள நாங்க நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சேகர் பாபு.
தமிழ்நாடு ஊராட்சிகள் திருத்த சட்ட மசோதா உள்ளிட்ட 10 மசோதாக்கள் நேற்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு அதை பத்தி விவாதங்கள்லாம் நடக்கும். இன்னைக்கும் சில மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படலாம்லாம் இருந்த வேலையில வழக்கம் போல நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ஆமா. அதானி இன்னொரு பக்கம் வந்து அந்த ராகுல் சோரஸ் தொடர்பு இதை பத்தின ஒரு பிரச்சனையால ஒத்தி வச்சிருக்கதா சொல்றாங்க. ஆனா சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ் எம்பி அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இன்னைக்கு போய் அமைதியா தான் உட்காந்துருந்தாங்களாம். ஆப்போசிஷன்ஸ் எம்பி எல்லாமே வந்து அமைதியா உட்காந்துருக்காங்க. ஆனா அவங்க ஆளுங்கட்சி வந்து திடீர்னு ஒரு சத்தம் போட்டு அவங்க நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க போல, அவங்க ஏதாவது சத்தம் போடலாம் ஒத்தி வச்சிடலாம்னு. அவங்க எதுவும் சத்தம் போடலாம்னு இவங்களே ஏதோ ஒண்ணு சத்தம் போட்டுட்டு உடனே சபாநாயகர் வந்து ஒத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டாராம். ஸோ வாண்ட
அதான் பிளான் பி. பிளான் ஏ அவங்க சத்தம் போடுறது, பிளான் பி நாங்க சத்தம் போடுறோம். முதல்ல சத்தத்தை போட்டு நாடாளுமன்றத்துல முடக்கிறது ஒரு பிளானாவே எடுத்துட்டு நாடாளுமன்றத்துக்குள்ள போனாங்கன்னா என்ன நடக்கும்?
போறாங்க எப்படி? அதுவும் வந்து ஏற்கனவே வந்து அந்த அரசியலமைப்பை பத்தி 13, 14 2 நாளும் விவாதம் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்களாம் எதிர்கட்சிகள். சரி இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இது பண்ணிடுவோம், அந்த மாதிரி நம்மளே அமளி பண்ணியாவது ஒத்தி வச்சிருவோங்கிற மனநிலையில பாஜக இருக்கதா சசிகாந்த் செந்தில் வந்து சொல்றாரு.
இல்ல இது எப்படி டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க? எங்க அவங்க கத்துவாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இன்கேஸ் கத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கத்துவோம்.
பார்க்கலாம், நம்மளே கத்திடுவோம்,
முதல்ல நீங்க ஆரம்பிங்க, அப்புறம் நான் கோரஸ் கொடுக்குறேன், அப்புறம் என் பின்னாடி எல்லாம் கோரஸ் கொடுத்து சார் நீங்க தானே அங்க இருப்பீங்க, நீங்க வந்து சொல்லிடுங்க அவை ஒத்திக்கப்பட்டிருக்கு, ஓகேவா டீல்.
நீங்க தானே எங்க இருப்பீங்கன்னு யார சொல்லுவாங்க?
அங்க நடுநிலை வைப்பார்ல,
அவர் நடுநிலையாளர்ல, அவர் அப்படி பண்ண மாட்டாரு.
அப்படி பண்ண மாட்டாரு. அவரு தானே ஒத்தி வைக்கிறது தீர்வு கொண்டு வர்றது அவரு.
ஒத்தி வச்சிருக்காரு, இருந்தாலும் அவரை கூட நடுநிலைன்னு ஏத்துப்பாங்க போல எதிர்கட்சிகள். மாநிலங்களவை தலைவர் இருக்காருல்ல ஜெகதீப் தன்கர், அவர் நடுநிலையாவே இல்ல, ஒருதலை பட்சமா செயல்படுறாருன்னு சொல்லி அவருக்கு எதிராக, அதாவது துணை ஜனாதிபதி அவருக்கு எதிராக வந்து ஜெகதீப் தன்கருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரலாங்கிற ஒரு முடிவுல இருக்காங்க. அதுக்காக எல்லா எதிர்கட்சி எம்பிக்கள்கிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ அவருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவாங்க.
இப்பதான் நாடாளுமன்றம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விவசாயிகள் எல்லாம் டெல்லியை முற்றுகிட்டு இருக்காங்க, விவசாயிகள் நாங்க பகச்ச கூடாது, இது வரைக்கும் விவசாயிகள் எதுவுமே பண்ணலன்னு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
கொடுத்துட்டு இருந்தாரு. இவர் அவங்க பக்கமும் இல்லைன்னு அவங்களே கொண்டு வர போறாங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் BJP காரங்களே. பட் ஆனா அதெல்லாம் நடந்திருக்கு இன்னைக்கு. ஆனா வெளியே போராட்டம் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ் எல்லாரும் வந்து கருப்பு ஒரு பேகை வச்சுக்கிட்டு அதுல மோடி அதானி போட்டோவை போட்டு இதை விசாரிக்கணும் விசாரிக்கணும்னு கேக்குறாங்க. கருப்பு பணம்ங்கிறத சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஹிந்தியில சொன்னாங்க, கருப்பு பேக் காமிச்சு
நம்ம தான் ஹிந்தி தெரியாது.
சென்னையில் இருக்க பக்கத்து பகுதிகள் எல்லா இடங்கள்லையுமே இந்த ரவுடிகள் அட்டகாசம் கொஞ்ச காலமா குறைஞ்சுதான் இருக்கு. நம்ம செய்திகள்ல பாக்குறப்ப அதை தெரியுது.
ம்.
நேத்து என்ன நடந்திருக்குன்னா, அயனாவரத்துல ஒரு ரவுடியை சுட்டு பிடிச்சிருக்காங்க காவல்துறை. முட்டிக்கு கீழே தான் வந்து சுட்டுருக்காங்க.
கால்லையா? ம் ம்.
திருமுல்லை வாயில்ல இருக்கிற ஹரி என்கிற அறிவழகன் அவரு.
ஓகே. இது ஆயுதத்தை எடுக்க கூட்டிட்டு போனாங்களா?
இவர் ஆயுதத்தினாடு விட்டு போல. இவர் மேல 3 கொலை வழக்கு இருக்கு, அதே மாதிரி கொள்ளை வழக்கெல்லாம் இருக்கு, நிறைய வழக்கு இருக்கு.
ஆஹா. ம்.
இந்த ஏ கேட்டகரியில் வச்சிருப்பாங்க.
ஓகே. ஆ.
அதை வச்சு தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருந்தப்ப அயனாவரத்துல ஒரு பாழடைஞ்ச பங்களால இருந்திருக்காருன்னு தெரிஞ்சிருக்கு. படம் மாதிரி தான் இருந்திருக்கு.
பாழடைஞ்ச பங்களா. ஆ.
காவலர்கள் வந்து வெளியே வாங்க, சரண்டர் ஆயிருங்கலாம் கூப்பிட்டுருக்காங்க. நான் சரண்டர் ஆக முடியாது அப்படின்லாம் பேசியிருக்காரு படத்துல வில்லன் மாதிரியே.
டயலாக்லாம் சொல்லியிருக்காரா?
இருங்க அப்படின்னு சொல்லி துப்பாக்கியால சுட்டிருக்காரு காவல்துறை. அவரு அவர்கிட்ட நாட்டு துப்பாக்கி இருந்திருக்கு.
அவர்கிட்டயும் துப்பாக்கி இருந்திருக்கு.
உடனே காவல்துறை கரெக்டா முட்டி கீசில டிஷ்யூ வந்து சுட்டு
ம்ஹும். ஒளிஞ்சு நின்னு தானே சுடுவாங்க. அவர் முட்டி மட்டும் தெரிஞ்சிருச்சு போல.
ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
ஓகே.
இப்போ காவல்துறை வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஸ்ட்ரிக்டா தான் இருக்கோம், ரவுடிகள் அட்டகாசத்தை நாங்கள் ஒழிப்போம் அப்படின்லாம் சொல்றாங்க. நல்ல விஷயம் தான். மக்கள் வந்து அமைதியா இருந்தாங்கன்னா ஹாப்பி தான்.
ம். ஓகே.
இந்த ரவுடி போலீஸ் பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஞாபகம் வர்றாரு.
ம். ரவுடி போலீஸா? Rowdy police.
Rowdy போலீஸ்ன்னு சொல்றேன், கோத்து விட்டுறாத எங்கேயாவது.
ஓகே. இல்ல இல்ல, இந்த சாமி படத்துல வருமே அந்த டயலாக் ஞாபகம் வந்துச்சு. சரி சொல்லுங்க.
ஓகே, லண்டன்லாம் படிச்சுட்டு வந்திருக்காரு.
லண்டன்ல படி.
20,000 புக்கு படிச்சது பத்தாம.
ம்.
சரி, ஓகே, ரைட்டு.
இல்ல, இந்த 20,000 புக்குன்னு சொன்னோன்னே எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. அன்னைக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க, நம்ம அந்த பேக்ரவுண்ட்ல எடுத்திருந்தோம்ல, பின்னாடி புக்கா இருந்துச்சுல, இது அண்ணாமலை வீடான்னு கேட்டிருந்தாங்க. அது அண்ணாமலை வீடும் இல்ல, பின்னாடி இருக்கிறது 20,000 புக்கும் இல்ல, அது ஒரு ஸ்டிக்கர்.
எங்க ஸ்டூடியோ. சரி, ஓகே, ரைட்டு. என்னன்னா அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாடு நடக்க போறதுக்கு முன்னாடி நாங்க வந்து அதை 3 ரிலீஸ் பண்ணுவோம்.
ம். 3யா? அரண்மனை 4 வந்துருச்சு.
புஷ்பா 3 கிடையாது, இது DMK Files 3.
சரி, 2 எப்ப வெளியிடுவாரு?
2 வெளியிட்டாருன்னு நினைக்கிறேன்.
வெளியிட்டாரா?
2 வெளியிட்டாருப்பா.
எக்ஸல் ஷீட் வந்துச்சா?
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
நம்ம பார்க்கவே இல்லை.
மொதல் தான் அந்த ஸ்டாம்ப் ஒட்டி பில் வந்துச்சுல்ல, வாட்ச் பில்லு, அது ஃபைல் 1.
பார்த்தோம். அப்ப ம்ஹும்.
ஃபைல் 2 நடுவில் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஹிட் ஆகல, ஃபிளாப்.
ஹிட் ஆகல. அப்புறம் ஏன் 3 எடுக்கிறாரு?
இல்ல, ஆனா ஊழலை பத்தி கொண்டு வரணும்ல.
ஃபைல் அது ஓகே. ஆனா ஃபைல் 1 ஹிட் ஆகல, அது வேற விஷயம். சரி, இப்ப 3 வருது அப்படின்ட்டு இருக்காரா?
இல்ல, ஊழலை பத்தி எல்லாரும் பேசினா வரவேற்க வேண்டியதுதான். ஏன்னா தமிழ்நாட்டுல பெரும்பாலும் யாரும் ஊழலை பத்தி பேசல.
ஆமா. ம். சரி.
ஊழல் உண்மையா இருக்க பட்சத்துல நிச்சயம் தண்டனை கொடுக்கணும்.
ஆமா, மக்கள் பணம் தான் அங்க அவங்க அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா இவர் கொண்டு வர ஃபைல்ஸ்ல என்ன கொண்டு வர போறாருங்கிறது தெரியல. ஆனா வந்து இவருக்கு போட்டியா ஒருத்தர் நான் இறக்குறேன் ஃபைல்ஸ் 1ல இருந்து வரேன் இருக்காரு. அது BJP Files இல்ல, அண்ணாமலை ஃபைல்ஸ் 1.
ஓ, ஓகே.
சொத்து சேர்த்தவங்கள்ட்ட மிரட்டி சொத்து சேர்த்திருக்காராம் அண்ணாமலை.
ஓ,
இதை வந்து நான் வெளியே கொண்டு வருவேன், அதுவும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி திருச்சி சூர்யா ஒரு காலத்துல அண்ணன் தம்பியா இருந்தாங்க அண்ணாமலையும் அவரும்.
ஆமா,
இப்ப கட்சியை விட்டு தூக்குனதுனால அவரே இவருக்கு எதிராக ஏதோ பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே. இந்த படமா ஓடுவான்னு பார்க்கணும் நம்ம. புஷ்பா 2 நல்லா ஓடிட்டு இருக்குங்கிறாங்க, புஷ்பா 3 வேற வரப்போகுதுங்கிறாங்க.
ஆமா,
ஓகே, DMK Files 3யா அண்ணாமலை 1ஆ?
Annamalai 1 ஓடுதான். அண்ணாமலை 1 ஏற்கனவே ஹிட், அது படம். இந்த ஃபைல்ஸ் ஓடுதான்னு பார்ப்போம். சரி, ஓகே. இதுல வந்து இந்த இன்னொரு பிரச்சனை தமிழ்நாட்டுல பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதுலயும் அண்ணாமலை வந்து நானும் கருத்து சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா அந்த விசிகா, ஆமா சொல்லியிருக்காரு.
மாநில தலைவர் சொல்லிதானே அவரு.
என்ன சொல்லியிருந்தாருன்னா, விசிகா வந்து அண்ணன் திருமாவளவன் கண்ட்ரோல்ல இருக்கா இல்ல திமுக கண்ட்ரோல்ல இருக்கான்னு கேள்வி கேட்டிருந்தாரு. அதுக்கு வந்து திருமாவளவன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்னன்னா, பாஜக வந்து அதானி கண்ட்ரோல்ல இருக்கா இல்ல மோடி கண்ட்ரோல்ல இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு இப்ப அதுக்கும் திரும்ப நான் வந்து பேசுவேங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. உலகின் மிகப்பெரிய கட்சி பாஜக தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
அவர் சொல்றாரு, தெரிஞ்சுக்கங்க. 20,000 புக்கு படிச்சவரு.
ஏய், எனக்கெல்லாம் தெரியாதுன்னா நான் தெரியாதுன்னு ஓப்பனா ஒத்துக்குவோம்ப்பா. எல்லாரும் தெரிஞ்ச மாதிரிலாம் சொல்ல மாட்டோம் நம்ம.
இப்ப யாரு தெரிஞ்ச மாதிரி சொன்னா? சரி, பொதுவா சொல்றீங்க. அதனால வந்து அண்ணாமலை வந்து உலகின் பெரிய கட்சியில இருந்துகிட்டு நாங்க அப்படிலாம் எந்த கண்ட்ரோல்லையும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அண்ணன் தான் அனுப்பிச்சு வச்சாராம் அவர் ஆதவ அர்ஜுனாவை, அப்புறம் அவர் எப்படி திமுகவுக்கு எதிராக பேசினாரு அப்படிங்கிறதுக்கு எனக்கு விடை தெரியணுங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களும் பாஜக காரங்க தான் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க விசிகால. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 6 மாதத்துல மனம் மாறுவாரா ஆதவ அர்ஜுனா, இல்ல வந்து அணி மாறுவாரா திருமா? கவிதையெல்லாம் எழுதுறாங்க போல ஆளுநர்
கவிதை முறையா இருக்கு இது.
சொல்லிக்குவோம் ப்ரோ.
தலைப்பு செய்திகள் வாசிப்பது தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி இருக்கு. 6 மாசத்தில்
அந்த மாதிரி வந்து யாரு மனம் மாறும், இந்த சஸ்பென்ஸுக்கு ஒரு விடை வேணுங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க.
போது அக்காவோட சஸ்பென்ஸுக்கு ஒரு விடை வேணும்.
ம்.
2 மாநில கவர்னரா வந்து இருந்தாங்க.
ம்.
அடுத்து ஏதோ போஸ்ட் கிடைக்க போகுது கிடைக்க போகுதுன்னு தெரியும், ஒன்றும் கிடைக்கல.
ம்.
அந்த சஸ்பென்ஸுக்கு என்ன முடிவுங்கிறத அக்காவே தெளிவுபடுத்தினா நல்லா இருக்கும்.
முடிவுங்கிறத. ம்.
இன்னொன்னு என்னன்னா வந்து திமுகவினரோ இல்ல முதலமைச்சரோ எனக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஆதவ அர்ஜுனாவை 6 மாசம் இடைநீக்கம் பண்ண விவகாரத்துல தொல் திருமாவளவன். அதே மாதிரி ஆதவ அர்ஜுனாவும் நேற்று விளக்கம்லாம் கொடுத்திருந்தாரு.
ஆமா, ஆதவ அர்ஜுனா அவர் என்ன விளக்கத்துல சொல்லியிருக்காருன்னா, நான் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரத்துல இடம் கொடுக்காது அப்படிங்கிற மனநிலை தான் நான் மன்னர் பரம்பரை மனநிலைன்னு குறிப்பிடுறேன். அதுக்காக தொடர்ந்து போராடுவேன். எனக்கு ஃபர்ஸ்ட் அந்த துணை பொதுச் செயலாளர் கடிதம் கொடுத்தப்ப, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தப்ப எப்படி நான் ஏத்துக்கிட்டேனோ அதே மாதிரி இந்த சஸ்பென்ஷன் ஆர்டரையும் எதிர்கொள்றேங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அலகாபாத் நீதிமன்ற நீதிபதி சேகர் குமார் யாதவ் நேத்தே வந்து அவரை பத்தி பேசியிருந்தோம். இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு வார்த்தைகளை பேசிட்டாரு, அதுவும் அவங்கள சொல்லக்கூடாத சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி பேசினாருங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. இதுக்கு எதிராக வந்து இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் ஒரு குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதமே எழுதியிருக்காங்க. இவர் வந்து இந்த மாதிரி இஸ்லாமிய வெறுப்பை வந்து விதைச்சுக்கிட்டு இருக்காரு, அதுவும் சட்டத்துறை அதாவது நீதித்துறைக்குள்ள இருந்துகிட்டே நீதித்துறையோட சுதந்திரத்தை குலைக்கிற மாதிரி இவர் பேசியிருக்காரு, இவர் மேல் நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் தான் முடிவு பண்ணணும். ம்.
ஓகே, இன்னொரு பக்கம் மத்திய அமைச்சரவை குழு எல்லாரும் ஒன்று சேர்ந்து RBI புதிய கவர்னர் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ம். ம்ஹும்.
26வது RBI Governor Sanjay
ம்.
சஞ்சய் ராமசாமியா?
சஞ்சய் ராமசாமி மறந்துடுவாரு. இவர் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறதுனாலதான் இந்த நிதிங்கிறது என்ன ஃபுல்லா நம்பர்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறாங்க. Sanjay Malhotra வந்து நியமனம் பண்ணிருக்காங்க.
இல்ல, ஆனா ஞாபகம் வச்சுக்கிட்ட மாதிரி தெரியல. இதுக்கு முன்னாடி இருந்த RBI governor Shaktikanta Das.
Shaktikanta Das 2018 December 12ஆம் தேதி ஜாயின் பண்ணாரு. கிட்டத்தட்ட வந்திருக்காரு ஒரு 6 வருஷம்.
6 வருஷம் வந்திருக்காரு. ஆனா வந்து ஜிடிபியை கண்ட்ரோல்ல வச்சு போனோம் அவங்களும் சொல்லியிருந்தாங்க ஆர்பிஐ. அதை மறந்துட்டாரு அந்த நம்பரை.
அதை மறந்துட்டாரு. அதனாலதான் இவரை மாத்துறாங்கன்னு சொல்றாங்க. எக்ஸ்டென்ஷன் பண்ணிருப்பாங்களா மத்திய அரசு. ஒரு சரியில்லை, ஜிடிபி என்ன 5.4 தான் இருக்கு, இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவரை நீக்கிறாங்க.
ஓகே, அவர் பேர்ல எழுதுறாங்களா?
ஆக்சுவலா அவங்க டெவலப் பண்ணாங்கன்னா அதுவாகவே உயரும்.
இப்ப மத்தி
அவரை நீக்கிறதுனால என்னங்கிறது இல்லை, வெளியே வந்த தகவல் தான் நம்ம இங்க சொல்றோம். இப்ப Sanjay Malhotra யாருன்னா ராஜஸ்தான் பிரிவுல ஐஏஎஸ்ஆ கொஞ்ச நாள் வேலை பார்த்துருக்காரு. அப்புறம் மத்திய அரசுல நிறைய பிரிவுகள்ல துறை செயலாளராக வந்து இருந்திருக்காரு. இப்ப மத்திய நிதி அமைச்சகத்துல வருவாய்த்துறை செயலாளராக செயலாற்றிட்டு இருக்காரு அவரு,
ஓகே, அப்ப நிர்மலா சீதாராமன் துறையிலே இருந்து ஒரு ஆள் இருந்திருக்காங்க.
இருந்திருக்காரு அவரு. ஓகே,
ஸோ இது இப்ப ஜிடிபி வீழ்ச்சிக்கு ஆர்பிஐ கவர்னரை மட்டும் மாத்திருக்காங்க. அதுக்குன்னு சொல்லலை, ஆனா மாத்திருக்காங்க.
அவர் பதவி காலம் முடியுது, அதனால மாத்துறாங்க. 10ஆம் தேதி முடியுது, டிசம்பர் 10. இப்ப நாளைக்கு பதவி இருக்கிறாரு நம்ம மல்ஹோத்ரா.
ஓகே ஓகே, நிதியமைச்சகத்துல எந்த மாற்றமும் இல்லைல்ல?
இல்ல, நிதியமைச்சர் இருக்காது.
ஓகே, சரி, ஓகே. கர்நாடகாவுடைய முன்னாள் முதல்வர் SM Krishna Congress கட்சியில நீண்ட காலம் பயணிச்சவர். மகாராஷ்டிரா ஆளுநராக இருந்திருக்காரு, மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்காரு. ஒரு முக்கியமான அரசியல் தலைவர் தான். அவர் வந்து 92 வயசுல காலமாயிருக்காரு. கடைசி காலகட்டத்தில் 2017 அந்த டைம்ல வந்து காங்கிரஸ்ல இருந்து விலகி பாஜகலாம் போய் சேர்ந்தாரு. 2023 அவருக்கு பத்ம விபூஷன் விருதெல்லாம் கொடுத்திருந்தாங்க மத்திய அரசு. இப்போ வந்து அவர் காலமானதுக்கு பல தலைவர்களும் வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க.
ஆமா, நம்ம சின்ன வயசுல அடிக்கடி SM கிருஷ்ணாங்கிற பேரு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம் செய்திகள்ல. காலம் இருக்கிற அஞ்சலி வந்து செலுத்திக்கலாம்.
செலுத்திக்கலாம்.
அதே மாதிரி இந்த மனுஷ வாழ்க்கை வந்து நிச்சயமில்லாத வாழ்க்கையை நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு வீடியோ பாக்குறப்ப எனக்கு வந்து தோணுச்சு, குன்னூர்ல இது கிறிஸ்துமஸ் மாதம் இல்ல, எல்லாம் மேரி கிறிஸ்மஸ், அந்த கிறிஸ்மஸ் தாத்தா வேடம் போட்டு நிறைய பேர் கிஃப்ட்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கொண்டாட்டமா தான் இருக்கும் உலகம் முழுக்க. இது என்னன்னா, குன்னூர்ல வந்து ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா வேடம் போட்டு ஒரு இளம் வயது தான் அவருக்கு, ஒரு 40-45க்குள்ள தான் இருக்கும் அவருக்கு. டான்ஸ் ஆடிட்டே இருந்திருக்காரு. டான்ஸ் ஆடிட்டே இருந்தவர் அப்படி நிலை தடு மாதிரி கீழே விழுகுறாரு. அவர் விழுந்தோடனே உயிர் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு நிலையில்லா வாழ்க்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது வந்து தெரியாது. அதுக்குள்ள எவ்வளோ ஆணவம், எவ்வளோ ஆங்காரம் மனுஷனுக்கு இருக்குங்கிறத இதெல்லாம் அந்த மரணத்தை பார்க்கறதா நமக்கே ஒரு பெரிய புரிதல் வந்து ஏற்படும். இந்த வீடியோ பார்க்கறது ரொம்ப ஷாக்கிங்காகவும் இருந்தது.
ஆமா, சரி, அப்படியே வந்து சிரியால ஆட்சி வந்து பிடிச்சிருக்காங்க கிளர்ச்சியாளர்கள். அதுல வந்து அதிபர் அந்த பஷாரால நியமிக்கப்பட்ட பிரதமர் இன்னமும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிளர்ச்சியாளர்களோட சேர்ந்து நான் இந்த அரசை வழி நடத்த தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த பஷார் அல் அசாத் அவர் தான் அதிபரா இருந்தாரு. அவரை தான் விரட்டி அடிச்சிருக்காங்க கிளர்ச்சியாளர்கள். அவர் நாட்டை விட்டு வெளியேறினதை அப்படியே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க சிரியா மக்கள். ஏன்னா சர்வாதிகார ஆட்சி வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருந்துச்சு அங்க. இப்ப நாட்டை விட்டு வெளியேறின அகதிகளா வெளியேற்றப்பட்ட மக்கள் துருக்கியில இருந்து சிரியாவை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. ஒரு நிலையான அரசு அங்க அமைஞ்சதுன்னா நாங்க மகிழ்ச்சியா இருப்போம். ஆனா எப்படின்னே தெரியலங்கிற ஒரு கவலையும் அவங்க கிட்ட இருக்கு.
என்னைதான் எவனும் சாப்பிட மாட்டாங்கன்னு கருவேப்பிலை சொல்லுது.
அப்புறம் எதுக்குடா கடைக்காரன்ட்ட சண்டை போட்டு வாங்குறீங்க?
மீ இன் ஜனவரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷா குதூகலமா இருக்கும்.
மீ இன் டிசம்பர் ரொம்ப டயர்டா இருக்கும்.
டஸ்ட்பின்ல விழுந்து கிடக்குறோம்.
சொல்ல வேணாமான்னு பார்த்தேன்.
உங்ககிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான்.
2024 எவ்வளவோ பரவாயில்லன்னு மட்டும் சொல்ல வச்சிடாதன்னு 2025 கேக்குறாங்க.
மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவார் 1000 கோடி சொத்து விடுவிப்பு.
அப்புறம் ஊழலற்ற ஆட்சி அமைப்பது என்றால் சும்மாவா?
இதோ வந்துட்டேன்.
அண்ணாமலை படிச்சு முடிச்சு வந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. இங்க வந்து நிறைய விஷயம் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
லண்டன்ல கத்துக்கிட்டதெல்லாம் இறக்குவார்னு
மொத்த வித்தையும் இறக்க போறேங்கிறாரு அவரு.
பழைய திமுக ஃபைல்ஸே எடுத்துட்டு வராரு.
அது இப்ப ரிலீஸ் பண்ணா பரவாயில்ல, சரி எலெக்ஷன் முன்னாடி எடுத்தாதான் வந்து மக்கள்கிட்ட போய் நல்லா சேரும் அப்படின்னு நினைக்கிறாரு. மொத்தத்துல இப்ப எல்லாத்தையும் கருத்து சொல்றாருல, எல்லாத்தையுமே ஒரு கருத்து வச்சிருக்காரு அவரு. முதல்ல தமிழ்நாடு அரசியல ஃபன் பண்றாரு அவரு. ஓகே,
அவர் ஃபன் பண்றாரா இல்ல
தமிழ்நாடு அரசியலே ஃபன்னா தானே இருக்கு.
ஆமா ஆமா, அதுல அவரும் ஃபன் பண்றாரு.
இந்திய அரசியலும் அப்படிதான் இருக்கு. ஓகே, அண்ணாமலைக்கு ஃபன் பண்றவங்க விருது வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி.
நன்றி.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.